அனைவருக்கும் வணக்கம். Packiam Payanulla thagavalgal சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை உட்பட பல மாவட்டங்களில் அதிகமான மழை வெளுக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் பெய்ய போகுது, எத்தனை நாள் தொடர்ச்சியாக பெய்ய போகுது அப்படின்றதெல்லாம் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பயனுள்ள தகவல்களை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவும் சூழலில் இதனால் கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் கனமழை கொட்டி வருகிறது. இதற்கிடையே தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு பல்வேறு இடங்களிலும் கனமழை விளாசும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இதனால் 4 மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னை உட்பட பல மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இப்போது வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்துள்ளது. இதனால் கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் பல்வேறு இடங்களிலும் கனமழை கொட்டி வருகிறது. கனமழை காரணமாக பல மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளில் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பல மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டிருந்த செய்திக்குறிப்பில், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவுகிறது என்றும், இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று, அதாவது 22/10/25 மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இன்று 22/10/25 தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
சென்னையில் மழை பெய்யக்கூடிய இடங்களை பார்க்கலாம். திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது.
நாளைய தினம் 23/10/2025 வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும்,
தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. 24/10/2025 வானிலை நிலவறிக்கையை பார்க்கலாம். நாளை மறுநாள் 24/10/2025 தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. வரும் அக்டோபர் 25இல் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், அக்டோபர் 26, 27 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதியிலிருந்து இன்னும் 25, 26மே மழைக்குரிய வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வானிலை மையங்கள் வந்து நமக்கு அதற்கான எச்சரிக்கைகள் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் இந்த பகுதிகளில் உள்ள மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கலாம். ஏன்னா ரெட் அலர்ட் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்னும் சில நாட்களுக்கும், அதாவது ஓரிரு நாட்களுக்குள் விடுமுறை நீடிக்கப்பட உள்ளது என்றும் கூறப்படுகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எந்த மாதிரியான மழை இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் தெரிவிச்சுக்க மறந்துக்காதீங்க. நன்றி, வணக்கம்.